உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை பிரதமை திதி இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமம் போல மாலை ஆறு ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இந்த நாளில் தொழிலில் அல்லது வேலை தொடர்பான பயணங்கள் சில சவால்களை தரலாம். ஆனால் அவை உங்களுக்கான புதிய வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சிக்கும் வாய்ப்பு தரும். உங்கள் தாராள மனப்பான்மையை உண்மையிலேயே புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது அதன் மதிப்பை உணர முடியும். காதல் மற்றும் உறவுகளின் தருணங்களில் சில சிக்கல்கள் உங்களை தனிமையாக உணரச் செய்யலாம். அப்படியானால் உங்கள் உடல் நலமும் தொழில்முறை பொறுப்புகளும் முக்கியத்துவம் பெறும். சிறிது ஓய்வு எடுப்பது இப்பொழுது புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்கள் கடுமையான உழைப்பு மற்றும் திறமைகள் மதிப்பிடப்படுவதால் பதவி உயர்வு, மரியாதை மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களிடம் வரும். இன்று எதிர்கொள்ளும் அனுபவங்கள் கலந்துயர்வானவை. சிலவை இனிமையாய், சிலவை சவாலானவாக. பட் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். உங்கள் வேலைப்பாடுகளில் படைப்பாற்றலும் திருப்தியும் கலந்திருக்கிறது. இது உங்களுக்கு பெருமையும் தன்னம்பிக்கையும் வழங்கும். நினைவில் வையுங்கள், எப்போதும் தவறு செய்யாதவர் எப்போதும் புதுமைகளை முயற்சித்தவர் அல்ல. அதனால் ஒவ்வொரு தவறும் உங்களுக்கான ஒரு புதிய கற்றல் மற்றும் முன்னேற்ற வாய்ப்பு. இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளும் நேர்மறையான மாற்றங்களும் கொண்டு வரும். தந்தை அல்லது பெற்றோரின் உடல்நிலை சின்ன பிரச்சனைகள் உங்களை சிறிது கவலையடையச் செய்யலாம். ஆனால் குடும்ப உறவுகளில் கடந்த கால பதட்டங்கள் மெல்ல மெல்ல குறைந்து அமைதி நிலைக்கும். நீண்ட காலத்துக்கு பிறகு வெளியே செல்ல வாய்ப்பு கிடைத்தால் அது மனதுக்கு புதிய சக்தியையும் மகிழ்ச்சியையும் தரும். நிலம், வீடு, வாகனம் போன்ற பொருட்களை வாங்கும் எண்ணம் இருந்தால் இந்த நேரம் அதற்கேற்ப சாதகமானது. தேவையானால் கடன் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. நட்சத்திரங்கள் இன்று அதிக உற்சாகத்தில் எந்த தினம் தீர்மானத்தையும் உடனே எடுக்காமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கின்றன. இல்லையெனில் சிறிய பிரச்சனைகள் பெரிய சிக்கல்களாக மாறக்கூடும். வியாபார செயற்பாடுகளில் கடன் வாங்குவது அல்லது தருவது போன்ற விஷயங்களில் உணர்ச்சி அடிப்படையிலேயே பதில் அளிக்காமல் நேர்த்தியுடன் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வேலைப்பாடுகளில் முழு கவனம் செலுத்துவது அவசியம். சிறிய கவனக்குறைவே எதிர்பாராத சிரமங்களை உருவாக்கலாம். இன்று பழைய நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு உங்கள் நினைவுகளையும் மனசாந்தியையும் நிரப்பும் வகையில் இருக்கும். அது உங்களுக்கு ஒரு இனிமையான அனுபவமாக அமையும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் வசதிகள், புதிய வாய்ப்புகள் மற்றும் முன்னேற்றத்தால் நிரம்பியதாக அமையும். நீங்கள் வாகனம் அல்லது பிற ஆதரவான வசதிகளை பெற வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு புதிய பாதைகள் திறக்கும். அனுபவம் வாய்ந்த மற்றும் நேர்மறை மனப்பான்மையுள்ளோர் உங்களை வழிகாட்டி உங்கள் செயல்பாடுகளிலும் எண்ணங்களிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவர். மாணவர்கள் தங்கள் படிப்பில் முழுமையான தீவிரத்தையும் புதிய தொடக்கங்களுக்கு படைப்பாற்றல் நிறைந்த அணுகுமுறையையும் வெளிப்படுத்துவர். குடும்ப சூழலில் ஒரு நல்ல செய்தி மகிழ்ச்சியை பரப்பி பெரியவர்கள் ஆசீர்வாதம் அளிப்பார்கள். குழந்தைகளின் சாதனைகள் மனதிற்கே இனிமை சேர்க்கும்.
வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பண நிலைமையிலும் முன்னேற்றம் காணப்படும். பெண்கள் வீட்டுப் பணிகளில் உற்சாகத்துடன் பங்கேற்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் குடும்ப விழாக்கள் அல்லது சிறப்பு கொண்டாட்டங்களுக்கான திட்டங்கள் தீட்டப்படலாம். உறவுகளில் சவால்களும் சந்தோஷங்களும் இணைந்து நடைபெறும். அதனால் உறவுகள் பலமாகும். தொழில்நுட்பம், படைப்பாற்றல் மற்றும் உத்தியோகத் துறைகளில் பணிபுரிபவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். புதிய பொறுப்புகள் மற்றும் இடமாற்றங்கள் உங்கள் திறன்களையும் யோசனைகளையும் உயர் அதிகாரிகள் நோக்கி ஈர்க்கும். இது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு வலுவான பாதையை. இன்று கொசு புதிய வேலை அல்லது திட்டங்களை தொடங்குவது உங்கள் வளர்ச்சிக்கும் லாபத்திற்கும் சாதகமாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் ஒருவரின் தவறான நடத்தை காரணமாக சிறிய பதற்றம் அல்லது கருத்து மோதல் உருவாகக்கூடும். அதனால் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். சில நேரங்களில் உங்கள் சொந்தவர்கள் கூட உங்கள் முயற்சிகளுக்கு தடையாக இருக்கலாம். எனவே முழு அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பு, திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனத்தால் முன்னேறுங்கள். காதல் உறவுகள் அல்லது கணவன் மனைவி உறவுகளில் இன்று இணக்கம் அதிகரிக்கும். அதே சமயம் சிறு நெருக்கங்களும் ஏற்படும். ஆனால் மனம் திறந்த உரையாடலும் உணர்ச்சி வெளிப்பாடும் இந்த சின்ன சிக்கல்களை அமைதிப்படுத்தி உறவுகளை மேலும் வலுவாக்கும். ஆழமான உணர்ச்சியை பகிர்வது மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தருவதோடு உறவுகளுக்கு நீண்ட காலத்திற்கான உறுதியையும் உருவாக்கும். தவறான புரிதல்களை தவிர்க்க உங்கள் வார்த்தைகளில் தெளிவாக இருங்கள். ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பையும் சமநிலையையும் பேணுவதன் மூலம் இன்று உங்கள் முயற்சிகள் பழிவாங்கும் வகையில் முன்னேறும். உங்கள் துணையின் நிலையான ஆதரவும் உணர்வு புரிதலும் உங்கள் உறவை ஆழமாகவும் வலுவாகவும் மாற்றும் முக்கிய கீழாகும். காதல் உறவுகளில் சில நேரங்களில் சின்ன பிரச்சனைகள் அல்லது வந்து தவறான புரிதல்கள் தோன்றலாம். இது இயல்பானது. ஆனால் அவற்றை நேரத்துக்கு ஏற்ப சரி செய்தல் அவசியம். உங்கள் துணை எப்போதும் உங்கள் நல்வாழ்வுக்கும் முன்னேற்றத்துக்கும் தயாராக இருப்பதை மனதில் வைக்கவும். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உடன்பிறப்புகளின் ஆதரவு உங்கள் மனதுக்கு ஆறுதல் மற்றும் நேர்மறை சக்தியை அளிக்கும். இன்று எதிர்கொள்ளும் அனுபவங்கள் கலவையாக இருப்பதால் வெற்றி, சவால்கள் இரண்டும் சமமாக இருக்கலாம். ஆனால் பொறுமை மற்றும் சமநிலையை கடைபிடிப்போர் மட்டுமே இறுதியில் வெற்றியை அனுபவிப்பார்கள். உற்சாடழி தொழில்முறை வாழ்க்கையில் உங்கள் மேலாண்மை திறன், கரையின் கடின உழைப்பு மற்றும் தீர்மானம் இந்த புதிய வாய்ப்புகள், சலுகைகள் மற்றும் முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடும். உங்கள் திறன்கள் மற்றும் முயற்சிகளை சரியான முறையில் மதிப்பிடுவதன் மூலம் நீங்கள் வெற்றியின் படிகளில் உறுதியான முறையில் ஏறி நிதி நிலைத்தன்மையையும் உறுதி செய்யலாம். உங்கள் கனவுகளை தொடர்ந்து முயற்சிப்பது எப்பொழுதும் வெற்றிக்கான வழியை காட்டும் என்பதை மனதில் வைக்கவும். இன்று தொழில் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளை அடைவதற்காக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் உண்டாகும். ஏனெனில் உங்கள் கடின உழைப்பு எதிர்பார்த்ததை விட இது சிறந்த பலன்களை தரும். வேலை செய்யும் போது ஒவ்வொரு செயலிலும் விழிப்புடன் இருக்கவும், சிறிய தவறுகள் கூட உங்கள் முயற்சிகளை பாதிக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளவும்.
புதிய திட்டங்கள் மற்றும் பணிகள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும். அதனால் நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். வெற்றி உங்கள் முயற்சிகளுக்கு பதிலாக தன்னிச்சையாக வரும். உங்கள் கூர்மையான அறிவும் விவரங்களில் ஆழமான கவனமும் உங்களுக்கே வழிகாட்டும். ஆனால் முக்கியமான முன்னுரிமைகளை நிர்ணயித்து அதில் கவனம் செலுத்துவது சில நேரங்களில் சவாலாக இருக்கும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து தெளிவான செயற்பாடான நடவடிக்கைகளை எடுக்கவும். உங்கள் உள்ளுணர்வு மற்றும் அனுபவத்தை நம்புங்கள். ஆனால் இலக்குகளை தெளிவாக மதிப்பாய்வு செய்து முன்னேற்றத்தை உறுதி செய்யும் விதத்தில் செயல்பட மறக்காதீர்கள். தனிப்பட்ட பொறுப்புகள் தொழில் நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்யக்கூடும் என்பதால் சமநிலையையும் பொறுமையையும் பராமரிப்பது முக்கியம். உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் குழுவினர் வழங்கும் ஒத்துழைப்பு உங்கள் வேலைக்கே தடையாக மாறாது. ஆனால் இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் கோபம் அல்லது கடுமையான கவனத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். அதனால் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நிதானமும் புத்திசாலித்தனமும் அவசியம். ஆரோக்கியம் அச்சுந்தான். இன்று நீங்கள் சாதாரணமாக இருந்ததை விட சோர்வாகவும் குறைந்த ஆற்றலுடனும் உணரலாம். எனவே உங்கள் உடல் சக்தியை கவனித்து சத்துமிக்க உணவுகளையும் இரத்தத்தை மேம்படுத்தும் பொருட்களையும் உங்கள் வழக்கத்தில் சேர்த்து கொள்ளுங்கள். இரத்த ஓட்டம் அல்லது உடல்நிலை குறைபாடுகளுக்கு முன்னரே கவனம் செலுத்தி சரியான சிகிச்சை எடுப்பது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்கள் அன்றாட அட்டவணையை ஒழுங்காக சீராக பராமரிப்பது மிக முக்கியம். இன்றின்றது இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் தீயந்தா இது சித்த ஒரு சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை ஒற்று ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை துவங்க தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தகம் மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரையிலும், மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு, குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒற்றுமைந்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும். உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை. வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு, சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு. இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு, குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைப்பிடிப்பது வந்து அவசியம். புஸ்த சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். மின்ஸ்திரிஷ் இது வந்து நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது அதாவது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், டஸ் ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு நாற்பத்து மூன்று முதல் ஒன்று முப்பத்து ஒன்று வரையிலும், மூன்று ஏழு முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.